வணக்கம், welcome to a treasury of traditional cooking videos. Nagai Nimmi's veg kitchen. உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவு சிம்பிள் இன்கிரியன்ட் ஷார்டமோ சுவையான சமையல். இன்றைக்கி பீர்க்கங்காய் வைத்து ஒரு கடையல். இந்த கடையல் வந்து எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி உணவு, அதாவது குழந்தைகளோ அந்த காயை பார்த்துட்டு வேண்டாம்னு சொல்லுவாங்க சுவைக்காமையே, அவங்களையும் சாப்பிட வச்சிடலாம். இந்த தோல் வந்து அந்த முனை பகுதி இருக்கு இல்லையா, அது கூரான பகுதி ரிட்ஜ், அதை மட்டும் தனியாக எடுத்துருங்க. எப்பயுமே பொரிச்ச குழம்பு, பொரிச்ச கூட்டு, சாம்பார் எது செய்தாலுமே நம்ம என்ன பண்ணுவோம், அந்த தோலை எடுத்துட்டு சமைச்சிட்டு அந்த தோலை துவையலில் சட்னி நம்ம செய்வோம். இப்போ அதுதான் பழக்கம். ஆனால் அது அது வேஸ்ட் பண்ணக்கூடாதனால அப்படி செஞ்சுருவோம். இப்போ இந்த தோலோடைய நம்ம என்ன பண்ணுறோம், அந்த முனை பகுதி மட்டும் எடுத்துகிட்டு இந்த தோலோடைய என்ன பண்ணுங்கள், பீஸ் பீஸாக நறுக்கிக்கோங்க. இப்போ இது ஒரு பீர்க்கங்காய் அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் இந்த அளவு. இது கூட ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு கா சுவை காரமும் சேர்க்கணும். பச்சை மிளகா காரம், சிவப்பு மிளகா காரம் ரெண்டுமே எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாவை ரெண்டாக நீளமாக வகிண்டு எடுத்துக்கோங்க. இதையும் ஒரு சாதாரணமாக நறுக்கிக்கோங்க. பெருசு பெருசாக நறுக்கிறது, பொடுசாக நறுக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம இதை குக்கரில் வைக்க போகிறோம். நம்ம எந்த பாத்திரத்தில் குக்கர் வைக்கிறீங்களோ குக்கருக்குள்ளே பாத்திரம், அந்த பாத்திரத்தில் இந்த நறுக்கிய பீக்கங்காய் தோலோடு நறுக்கியிருக்கோம். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, இந்த சிகப்பு மிளகாயை காம்பு எடுத்துட்டு அதையும் ரெண்டாக கிள்ளி, அதாவது கொஞ்சமாக தண்ணி விடுங்க. இப்போ நம்ம இதை குக்கரில் வைக்க போகிறோம். இப்போ குக்கரில் வைக்கும்போது நமக்கு ஏதாவது ஒரு நூறு மில்லி இந்த மூழ்க தண்ணி வச்சுக்கிறோம், அவ்வளோதான். கொஞ்சமாக, ரொம்ப கிடையாது. எல்லாம் வேகிறதுக்கு குழைவாக வேகணும். அதனால் இதை அப்படியே நம்ம ஒரு தட்டு, நம்ம ஆவி புகாத நல்லா தட்டு வச்சு குக்கருக்குள்ளே வச்சுருவோம். இதை டைரெக்டாக குக்கரில் சமைக்காமல் நான் எப்பயுமே பாத்திரத்தில் தான் வைப்பேன். நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன். அதுக்கு மேலே எனக்கு வரகு சாதம், அதாவது வரகு அரிசி ஒரு டம்ளர் எந்த அளவோ அந்த மூணு அளவு தண்ணியை ஒரு பாத்திரத்தில் வச்சு ஒரு சிட்டிகை உப்பு போட்டு கொதிச்சப்புறம் வரகு போட்டு கலந்துட்டு ஒரு ரெண்டு கொதி வந்தோன்னே இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் குக்கரில் வச்சுட்டு சாதமோ பருப்போ ஏதோ மேலே வச்சு எடுத்து சாப்பிட்ருவோம். சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் இப்போ குக்கரில் வச்சு எப்பயும் போல் வச்சு எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், நமக்கு இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிடுவோம். இந்த தண்ணியை வடித்து தனியாக வச்சுக்கிட்டு இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். இப்போ இதை மாதிரி செய்து கொடுக்கும்போது நம்ம தோலையும் சேர்த்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்துருக்கோம். பெரியவங்களோ குழந்தைங்களோ, இப்போ பெரியவங்களுக்கு பல்லு ம ம பல்லு வந்து பல்லு மெ மெல்ல முடியல கஷ்டப்படுறோம். ஸோ அதுக்காக தான் நம்ம தோலையும் சேர்த்து நம்ம குக்கரில் வச்சு நம்ம செய்கிறோம். இப்போ அந்த தண்ணியை வடிச்சிட்டு தண்ணியே இல்லாமல் நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ ஒரு கடாய், கடாயில் நல்லா ஒரு கரண்டி, நல்லா ஒரு பெரிய கரண்டி தான் தேங்காய் எண்ணெய், ரெண்டு கரண்டி வேணாலும் விட்டுக்கோங்க. நம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கெடாவும் இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா வந்து க கடுகு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு சிகப்பு மிளகாய் இருக்க கிள்ளி போட்டுக்கோங்க.
அப்புறம் ஒரு கருவேப்பிலை கொத்து, கொஞ்சம் பெருங்காயத்தூள், நல்லா இதை வச்சு நல்லா பொரிச்சுக்கட்டும். பொரிச்சுக்கிட்டு இப்போ நம்ம இதை சுவை சேர்க்கணும் இல்லையா, அதனால் நான் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி கரைசல் வச்சுருக்கேன். உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நான் உப்பு புளி நான் ஊற வச்சு அரைச்சி வச்சுக்குவேன். அது பாதி தான் சேர்த்துருக்கேன், மீதி நம்ம அடுத்த ப அது வேறு எதுக்காவது எடுத்துக்கலாம், தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கணும். இது கூட நம்ம கொஞ்சோண்டு வெல்லம், நம்ம வெல்லம் கொஞ்சம் சுவை அதிகமாக வேணாலும் சேர்த்துக்கலாம், குறைச்சி வேணாலும் சேர்த்துக்கலாம். நமக்கு இந்த வெல்லமும் சேர்த்து நல்லா இந்த புளி கரைசல் கொதிக்கட்டும். இப்போ நம்ம இந்த புளி தனியாக கொதிக்க வச்சு நம்ம இந்த விழுதை சேர்த்து நம்ம ஒரு இந்த கடையலை ஒரு சட்னியோ ஒரு பச்சடியோ இது ஒரு ச மாதிரி செய்யும்போது இட்லிக்கு, தோசை, சப்பாத்திக்கு, உப்புமாக்கு, ரைஸில் சாதம் இதை அப்படியே பிசைஞ்சு சாதத்தில் குழந்தைகளுக்கு வந்து நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸுக்கோ கொடுக்கலாம். எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அது கெடாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த கொதிக்க வைக்கிறோம். நல்லா கொதிக்க வச்சு இப்போ அரைச்ச விழுதை சேர்த்துக்கிட்டு நம்ம தண்ணி கொஞ்சம் வடித்து வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை மிக்சி ஜாரில் விட்டு நல்லா கையை விட்டு சுத்தமாக எடுத்துகிட்டு அந்த குழைய வேஸ்ட்டே பண்ணாமல் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக தான் தண்ணி விட்டுருக்கோம். நமக்கு ஒரு சட்னி பதத்துக்கு ஒரு பச்சடி மாதிரி வேணும் நமக்கு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா இது கொதிக்கும்போது நம்ம காலைல செஞ்சிட்டோம்னா டிஃபனுக்கு, மத்தியானம் லஞ்சு, நைட்டு வரைக்குமே நல்லாயிருக்கும், கெடாது. மறுநாள் கூட நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போய் அதாவது அதான் ஃப்ரெஷ்ஷாக செஞ்ச மாதிரி நம்ம சாப்பிட்லாம். இந்த புளி இப்படி உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ டேஸ்ட்டுக்கு நான் கொஞ்சம் எடுத்து வைக்கிறேன். இந்த புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாம் பத்துமான்னு சொல்லிட்டு இந்த புளி கரைசலையே நம்ம குக்கரில் உப்பு பார்த்தெல்லாம் சேர்த்துட்டேன். குக்கரில் அந்த உப்பு தண்ணி ஊற்றணும் இல்லையா, அதோட புளி கரைசலை குக்கரில் விட்டுட்டு அப்படியே நம்ம வறுத்து கொதிக்க வச்சு தாளித்து நம்ம கொட்டி ஒரு கொதிக்கலாம். இப்படி ஒரு மெத்தட், அப்படி ஒரு மெத்தட், நீங்கள் எப்படி வேணாலும் செய்யுங்க. இப்போ அடுப்பை கொத்தமல்லி தழை போட்டு ஆஃப் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது அப்படியே அந்த சூளை ரொம்ப அதே இறுகி போயிடணும். அப்படியே அந்த ஃபைனல் டச்சுக்கு வந்துடும் நம்ம. ஸோ நம்ம நல்லா கொதிக்க வச்சு சேர்த்துட்டோம். இதை சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம் நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே. ஸோ இது ரொம்ப சிம்பிளாக இந்த உடம்புக்கு நல்லா இந்த கடையல் இப்படி நீங்கள் திருப்பி நம்ம கரண்டி போடக்கூடாது. நான் ஏதோ அவசரத்தில் நான் அந்த அந்த பொசிஷனுக்காக நான் பண்ணிட்டேன். அப்படி பண்ணக்கூடாது. கரண்டி வந்து உள்பகுதியாக தான் நம்ம பரிமாறும்போது சர்வ் பண்ணும்போது இருக்கணும். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அது தவறுதலாக பதிவாயிடுச்சு. இப்போ நம்ம பீர்க்கங்காய் கடையல் பச்சடி உங்களுக்கு பிடிக்கும், செய்து பாருங்கள். ஃபீட்பேக் கொடுங்க. நன்றி.